இருக்கிறேன். உலை வச்சுட்டு மீன் வெட்ட அம்மா விட்ட பக்கத்தை போயிட்டு திரும்பி வரும்போது வீடு கூரை எரிஞ்சது. அப்போ உடனே பதறி கண்டு உடனே போய் தட்டில் தம்பி கிடந்தவன் அவனை தூக்கிக்கொண்டு வெளியால் ஓடி வந்துட்டேன். மிச்ச சாமான் எடுக்க முடியலை, அதால் எரிஞ்சிட்டுது எல்லாமே.
மீன் வெட்டும் போது தீப்பற்றி எரிந்த வீடு நடந்தது என்ன? கிளிநொச்சி கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட புன்னை நீராவி கிராம அலுவலர் பிரிவில் உள்ள கண்ணகி நகர் பகுதியில் இன்று நண்பகல் மதிய உணவு தயார் செய்து கொண்டிருந்த பொழுது வீடு தீப்பிடித்துள்ளது. மீனை வெட்டுவதற்காக வீட்டிலிருந்து வழியில் சென்று மீனை வெட்டி கொண்டிருந்த பொழுது திடீரென வீடு முழுவதும் தீப்பற்றி எரிந்ததை அவதானித்த பெண் ஓடி சென்று தொட்டிலில் படுத்துறங்கிய அவரது பிள்ளையை தூக்கிக் கொண்டார். இதன் பின் அயலவர்கள் மற்றும் உறவினர்களின் துணையுடன் வீட்டில் ஏற்பட்ட தீப்பரவலை கட்டுப்படுத்த முயன்ற பொழுதும் வீடு முற்றாக எரிந்துள்ளது. இதன்போது வீட்டிலிருந்த ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பணம், தொலைபேசி, இரண்டு மீன்பிடி வலைகள், உடைகள் மற்றும் வீட்டிலிருந்த உபகரணங்கள் அனைத்தும் முற்றுமுழுதாக எரிந்து நாசமாகியுள்ளதாக தெரிவிக்கின்றனர். தற்பொழுது இடமின்றி அயலவர் வீட்டில் வசித்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார்கள். அத்துடன் மேலும் தெரிவிக்கையில், தமக்கென நிரந்தர வீடு வழங்கப்பட்டிருந்த போதிலும் அவ்வீட்டினை முழுமையாக பூர்த்தி செய்ய முடியாத நிலையில் இடைநடுவே கைவிடப்பட்ட நிலையில் இருப்பதாகவும், இருப்பதற்கோர் இடமின்றி தற்காலிக வீடு ஒன்றை அமைத்து வசித்து வந்ததாகவும், தற்பொழுது அதுவும் தீயில் எரிந்து இல்லாமல் போயுள்ளதாகவும் கவலை தெரிவித்துள்ளார்கள்.
ம்.
நான் இதுக்கு ஆ நான்
இதுக்குள்ள கலத்தி விட்டு காசு ஆயிரத்தி காசு மிச்சம். நாற்பதாயிரமா முப்பதாயிரம் லோன் எடுத்த காசுல ஆயிரத்தி காசு மிச்சம். காசு ஆயிரத்தி காசு மிச்சம். நாற்பதாயிரமா முப்பதாயிரம் லோன் எடுத்த காசுல ஆயிரத்தி காசு மிச்சம்.
இருக்கிற வீடு எரிஞ்சு போட்டுது, இருக்கிறதுக்கு இடம் இல்லை. பக்கத்தில் இருக்கிற வீட்டில் தான் இப்போதைக்கு இருக்கிறோம். ஆனால் டெய்லி அங்கே இருக்க இயலாதண்டும் இல்லை, இருக்க அவையிலோடையும் இருக்க இயலாதால எங்களுக்கு ஏதாவது உதவி செய்து வீடு வீடும் இல்லை. தற்காலிக வீட்டில் தான் இருக்கிறோம். அதுவும் எரிஞ்சிட்டுது. சரியான கஷ்டத்தில் தான் இருக்கிறோம். இப்போதைக்கு வீடு கட்டக்கூடிய வசதியும் எங்கள்கிட்ட இல்லை. எல்லாமே எரிஞ்சிட்டு, ஐசிலேருந்து காசுலேருந்து சகலதுமே எரிஞ்சிட்டு. ஏதாவது செய்து எங்களுக்கு உதவி செய்து வீடு ஏதாவது ஒரு உதவி செய்தாங்க. நாங்கள் சரியான கஷ்டத்தில் தான் இருக்கிறோம். எங்களோட வீடு அழிஞ்சு போயிட்டு எரிஞ்சு போயிட்டு எங்களுக்கு எந்த வித உடுப்புகளோ எதுவுமே இல்லை, கூட்டு ஆவணங்கள் எதுவுமே இல்லை, எல்லாமே எரிஞ்சிட்டுது. சரியான கஷ்டத்தில் தான் இருக்கிறோம். ஆனால் தங்களால் இயன்ற உதவி எங்களுக்கு செய்து தருமாறு தங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
சின்ன பொடிய வீட்டுக்கு கிடந்தவர்.
அவன் கிடந்தான் வீடு
ம்.
நான் இதுக்கு.
இதுக்குள்ள கலத்தி விட்டு.